அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று மூன்று, குடி செயல் வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தி ஏழு. அகரமத்து வன்கண்ணர் போலத் தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. அமரகத்து வன்கண்ணர் போலத் தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. போர்க்களம் செல்வோர் பலராயினும் செயல்வீரன் படைத்தலைவனாதல் போல, குடியில் பிறந்தவர் பலராயினும் வல்லமை உடையவரே குடும்பப் பொறுப்பு ஏற்பர். போர்க்களம் செல்வோர் பலராயினும் செயல்வீரன் படைத்தலைவனாதல் போல, குடியில் பிறந்தவர் பலராயினும் வல்லமை உடையவரே குடும்பப் பொறுப்பு ஏற்பர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.